ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் வந்து தெளிவான வீடு, உங்களுக்கு தெளிவான கண்ணுங்க, காங்கேயம் கண்ணுகள் வேணும், அப்படி காங்கேய கறவை மாடுகள், நல்ல குணமான மாடுகள் வேணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 8 மாதம் நல்ல ஷோ குவாலிட்டியில் ஒரு காங்கேய ராஜாவில் நல்ல புயல் போல் நல்ல வேகங்க, நல்ல படப்படப்பு, அனைத்து பொருள் கட்ட முஞ்சில் ரெட்டத்து முள் நாடில் ரெட்டத்து முல்ல நல்ல ஒரு கண்ணாம்புள்ளி வரப்போட ஒரு பூச்சி கலைக்கோ எருதாட்டத்துக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ ரேக்கலர் ரேஸ்க்கோ அனைத்துக்கும் உண்டா நல்ல தெளிவான கண்ணு. நல்ல பார்த்தீங்கன்னா நல்ல வேகம், நல்ல படபடப்பு. எடுத்து கால் எடுத்து வைக்கிறப்ப ஸ்டைலே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியான மயிலை காளை கன்றுங்க. 8 மாதங்களான நல்ல தெளிவான ரட்டத்து முல்லை நல்ல பயிர்வால் குடியில் அப்படியே வால் பார்த்திங்கன்னா அப்படியே பயிர் வாலில் நல்ல சன்ன வாலில் புறமாடு ஏற்றத்தில் தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான நல்ல படபடப்பு நல்ல சுறுசுறுப்பில் ஒரு 8 மாதங்களான நல்ல கன்று போய் பார்த்திங்கன்னா 8 மாதங்களுக்கு நல்ல பெருவெட்டு நல்ல விறப்புங்க. நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியில் மீறின குவாலிட்டியாக வேணும். ஒரு 8 மாதம் நல்ல பயிர் கொம்பில் வேணும், நல்ல ஒரு வேகத்தில் வேணும். நல்லா பார்த்தீங்கன்னா கன்று விரட்டாமே நல்ல வேகம் படபடப்பு. எல்லா கன்றுமே இப்படி வேகம் வராதுங்க. நம்ம விரட்டி விட்டாலுமே அந்த வேகம் இருக்கக்கூடிய கன்றுங்க தான் வேகம் வருங்க. ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஒரு புறமாடு ஏற்றத்தில் வேணும். ஒரு பூச்சிக்கலைக்கு ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருக்க மாதிரி நல்ல ஒரு பால், ஒரு நல்ல ஒரு வெள்ளை மயிலையில் நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஒரு தும்மல் ஏற்றத்தோடு வேணும். ஒரு கடுத்தில் ஒரு பூச்சிக்காலை கட்டியிருந்தாலும் நல்ல மீறின காலையே கட்டியிருக்கணும் அப்படின்னு வேணும். ரொம்ப தேவை செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கும் மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம இருக்கிற வந்து தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல 8 மாதங்கள் நல்ல 4 கால் கருங்கால் கால் எடுத்து வைக்கிறதுலையோ நல்ல நமக்கு குதிச்சு ஓட்டுறது பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக தெரியுங்க. கண் எப்படி வேகத்துலேயோ குதிச்சு ஓட்டுறது இதுலையோ கண் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் நிற்கிற ஸ்ட்ரக்சரில் கண் பார்த்தீங்கன்னா தெளிவாக அனைத்து பொறுப்பு உண்டான நல்ல 8 மாதங்களான ஷோ குவாலிட்டி காளை கண்ணுங்க. இந்த கண் இருக்கிற போது தீரன் கேட்டில் ஃபார்ம். நீங்கள் வேணுங்கிறதுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த கண்ணுக்கு எனக்கு ரேஸ்க்கு வேணும், இன்னொரு கன்று ஜோடியாக வேணும்னு சொன்னாலும் இந்த கன்று நீங்கள் கன்ஃபார்ம் வேணும், இன்னொரு கன்று இதே மாதிரி கன்று ஜோடி பிடிச்சி தரலாங்க. நான் நல்லா இல்லைன்னா எனக்கு பூச்சிக்கு வேணும், இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வேணும் அப்படின்னு வேணுங்கிறவங்க கூட இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கன்று பார்த்தீங்கன்னா 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் இல்லை, சுழி சுத்தங்க, குறக்கடவு இல்லைங்க, குறைக்கடவு இல்லைங்க. அதனால் வந்து கண்ணில் வந்து குற்றம் குறை எதுவும் இல்லைங்க. அதனால் வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க ரொம்ப நாளாக தொலைவிட்டுருப்பீங்க. நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல வேகமாக வேணும், நல்ல படபடப்பாக வேணும், சுறுசுறுப்பாக வேணும், நல்ல அனைத்து அம்சங்களும் ரெட்டத்தும்முலோட நல்ல கேட்குறவங்களும் பார்த்தீங்கன்னா ரெட்டத்தும்முல்ல நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணாக வேணும், நல்ல பால் வர்க்கமான மாட்டிற்கு பிறந்த கண்ணாக வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தெளிவாக ரொம்ப இதாக உன்னியமாக தொலைவிட்டுருவீங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். கண்ணு பார்த்து நல்லா ஓடுற வேகத்தை பார்த்து நல்லா குதிச்சு மான் குட்டியாட்டம் எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும், பொறப்பில் வேணும், மீறின கண்ணாக வேணும். பார்த்தீங்கன்னா மூஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஜடை தான். கொம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பயிர் கொம்பு, கட்டை கொம்பு இல்லாமல் நல்ல பயிர் கொம்பில் நல்ல ஒரு ஜான் கொம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே கொம்பு அள்ளி வச்ச மாதிரி ஒரு பயிர் கொம்பில் நல்ல தெளிவான கண், நல்ல கண்ணாக வேணும், குவாலிட்டியாக வேணும். ரொம்ப நாளாக தொலைவிட்டுருங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.